ஹாய் மக்களே, இன்றைக்கி ஒரு சாலையோரத்தில் போகிறப்ப பார்த்தீங்கன்னா ஒரு பாலத்தில் ஒரு பெரியவர் வந்து அமர்ந்திருந்தார். அவர் கிட்டக்க போயிட்டு, ஐயா ஏன் என்னாச்சு, ஏன் இப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, நல்லா வாழ்ந்தேன்ப்பா, காசு பணம்லாம் நிறைய வச்சுருந்தேன், காசு பணம் இருந்த வரைக்கும் சொந்த பந்தங்கள்லாம் என்னை வந்து பார்த்துக்கிட்டு, காசு பணம் தொழில் எல்லாமே லாஸ் ஆணுச்சு, அந்த சொந்த பந்தங்கள் எல்லாமே அவங்கவுங்க வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. காசு இருந்தால் மனுஷனை மதிப்பாங்கப்பா, காசு இல்லைன்னா யாரும் ஒரு வேளை சாப்பாடு கூட வாங்கி கொடுக்க மாட்டாங்கப்பா அப்படின்னு சொன்னார். சரியா, அது உண்மை தான், வாழ்க்கையில் எல்லாருக்கும் அதே தானேயா, காசு இருந்தால் நாலு பேர் வருவாங்க, இல்லைன்னா நாலு பேர் யாரும் பார்க்க மாட்டாங்க. இப்போ உங்களுக்கு என்னங்க ஆச்சு அப்படின்னு கேட்டதுக்கு, நான் சாப்பிடவே இல்லைப்பா, ஒரு நாள் ஆச்சு அப்படின்னு சொன்னார். ஐயா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு கையில் கொண்டு போன பாக்ஸை அவர்கிட்ட கொடுத்துட்டு தண்ணி பாட்டிலையும் அவர்கிட்ட கொடுத்தோம். ஐயா போர்வை எதுவும் வச்சுருக்கீங்களான்னு கேட்டதுக்கு, இல்லைப்பா நைட்டெல்லாம் ரொம்ப குளிர் நடுக்கமாக இருக்குது, இந்த மழையிலையும் தண்ணியிலையும் ரெண்டு நாள் படாத பாடுபட்டுட்டேன் அப்படின்னு சொன்னார். சரின்ட்டு ஒரு போர்வையும் அவர்கிட்ட கொடுத்துட்டு, சரி பத்திரமா இருங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். இது போல் சாலையோரத்தில் இருக்கிற ஆதரவற்றவர்களை மீட்டெடுக்கும் முயற்சியில் தான் நம்ம ஏழ்மை உலக அறக்கட்டளை விரைவிலே இலவசமாக ஒரு முதியோர் இல்லம் அமைக்கும் முயற்சியில் இருக்கோம்.